இப்போ 2024 ஒரு மல்யுத்த போட்டியில் நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு வீராங்கனைக்கு எடை அதிகமாக இருக்குது, குறிப்பிட்ட எடையை விட 50 கிராம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போட்டியிலிருந்து போட்டியில் கலந்து கொள்வதற்கான தகுதியை இழந்து விட்டார் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை நம்ம வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ மக்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஐயோ, ஒரு தங்கம் கிடைக்காம போச்சு, ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பொண்ணோட கனவு வந்து வீணாக போச்சுது, ஐயோ அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாங்க. சரி, உண்மையில் கவலைக்குரிய விஷயந்தான். ஒரு அப்போ என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஒரு அந்த விதிமுறையை எப்படி பண்ணியிருக்கணும்னா, கரெக்டாக 50 கிலோ இருக்கணும், 50 கிலோவுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற விதிமுறை போடாமல், ஒரு அதுக்கு 50 கிலோவுக்கு 50 கிலோ அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு கூடுதலாக ஒரு 100 கிராம் வரைக்கும் இருக்கலாம். அப்படி ஏன்னா தண்ணி குடித்தாலும் 100 கிராம் கூடும். அந்த 100 கிராம் என்பது ஒருத்தருடைய எடையில வந்து 100 200 கூடி குறையும், கூடவும் செய்யும் குறையவும் செய்யும். அப்போ என்ன பண்ணால் 50 கிலோ எடை பிரிவுன்னா அவங்களுக்கு ஒரு 100 கிராம் கூடுவதற்கோ குறைவதற்கோ வந்து அனுமதிக்கலாம் அப்படின்னு அவங்க விதிமுறை வச்சுருந்தாங்கனாக்கா வச்சுருக்கணும். விதிமுறையை தான் திருத்தணும். இந்த அப்படியே கரெக்டாக கோடு போட்டு சரி விடுங்க, அந்த பிரச்சனையை விடுங்க. அதாவது யாரோ ஒருத்தர் வந்து தங்கம் கிடைக்கலையேன்னு சொல்லி இந்த மக்கள் எல்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க, அப்படியே கொந்தளிக்கிறாங்க, ஆ ஊ ஆ ஊன்னு கொந்தளிக்கிறாங்க. ஆடா மக்களே, நாமெல்லாம் விளையாடுறதுக்கு நமக்கு விளையாட்டு மைதானமே இல்லைன்னு என்றைக்காவது கவலைப்பட்டிருக்கீங்களா? நமக்கு விளையாடணும், கண்டிப்பாக டெய்லி 1 மணி நேரம் விளையாடணும். ஆனால் நமக்கு என்றைக்காவது விளையாடுறதுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு இங்கே விளையாட்டு மைதானம் இல்லை, நீங்கள் விளையாடணும். சாகிற வரைக்கும் நம்ம தினமும் 1 மணி நேரம் விளையாண்டா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். விளையாடுறது நம்முடைய உரிமை. ஆனால் அதற்கான விளையாட்டு மைதானம் எங்கே இருக்குதா? யாரோ ஒருத்தர் ஒரு தங்கம் வாங்கலேன்னு சொல்லிட்டு நமக்கு அவ்வளோ கோவம், ஏமாற்றப்பட்டு விட்டார்கள், ஐயோ ஆஹோ இந்தியாவின் இழப்பு பெருமை எல்லாம் போச்சு, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஏமாத்திறாங்க, அரசியல் பண்ணுறாங்க. நம்ம வாழ்க்கையிலே இந்த அரசியல் எவ்வளோ பாருங்கள். நமக்கு விளையாடுறதுக்கு விளையாட்டு மைதானம் இல்லை. நம்ம வசிக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் விளையாட்டு மைதானம் இருக்குதா? பெண்களுக்கு தனியாக ஆண்களுக்கு தனியாக இருக்கா? ஆண்களுக்கே இல்லை, பெண்களுக்கு அப்போ எங்கேருந்து கிடைக்க? ஆண்களுக்கே இங்கே விளையாட்டு மைதானம் இல்லை, பெண்களுக்கும் இல்லை. பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம் இருக்கா? இல்லை. விளையாட்டு மைதானம் எங்கேயோ இருக்குது, அங்கே பார்த்தா அங்கேயும் ஆண்கள் தான் இருக்காங்க, அந்த ஏரியா பசங்க தான் இருக்காங்க. பெண்களுக்கு விளையாட்டு மைதானம் அப்படிங்கிறத பற்றி நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்போ அதை பற்றி நம்ம என்றைக்கா கவலைப்பட்டிருக்கோமா? இதுதான் வந்து மிகப்பெரிய முட்டாள்தனன்றது. இந்தியாவில் அந்த அம்மா ஒரு தங்கத்தை வாங்கிட்ட ஒரு தங்கத்தை இந்தியாவுக்காக வாங்கி கொடுத்துட்டா அதனால நம்ம உடம்பு ஆரோக்கியமாயிடுமா?
சும்மா பெருமையாக சொல்லிக்கலாம், பெருமைப்பட்டுக்கலாம். அதனால உங்கள் உடல் எடை குறைஞ்சிருமா? உங்கள் உடல் ஆரோக்கியமாயிடுமா? நீங்கள் விளையாண்டாதான், நீங்கள் தினமும் 1 மணி நேரம் விளையாண்டாதான் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளோட உடம்பு டெய்லி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா 1 மணி நேரம் விளையாடணும். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குடும்பத்தினர்கள் அவங்க 1 மணி நேரம் விளையாண்டா ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்க உடம்புல உள்ள நோய்கள்லாம் இருக்காது, சந்தோஷமாக இருப்பாங்க. உங்கள் அம்மா அப்பா அவங்களுக்கு சுகர் இருக்கலாம். அப்போ 1 மணி நேரம் டெய்லி விளையாண்டாங்க அப்படின்னா அப்போ அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க, சுகர் லெவலில் குறைஞ்சிரும், சந்தோஷமாக இருப்பாங்க, கூட கொஞ்ச நாட்கள் உயிர் வாழ்வாங்க. அதுக்கு என்ன தேவை? விளையாட்டு மைதானம் தேவை. அதை பற்றி நம்ம என்றைக்கா கவலைப்பட்டிருக்கோமா? இந்தியாவுக்கெல்லாம் தங்கம் கிடச்சிக்கிடாது, பதக்கம் கிடச்சிக்கிடாதுன்னு சொல்லி குறை சொல்கிறோம். இந்த மாதிரி சமயத்தில் யாரோ ஒருத்தருக்கு வந்து எடை குறைவாக, எடை வந்து அதிகமாக இருக்கனால அவருக்கு வந்து போட்டியில் கலந்து கொள்வதற்கான தகுதி இழந்து போகிறார் அப்படிங்கும்போது அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கோபத்தை வெளிப்படுத்துகிறோம். ஆக நாமளே மிகப்பெரிய நம்மளே நம்ம அவங்க மிகப்பெரிய ஏமாற்றத்தில் தான் நம்ம ஏமாந்து போய் கிடக்கிறோம். நமக்கான விளையாடுவதற்கான உரிமையே நமக்கு இல்லாமல் போச்சு. பறிச்சு அதை பற்றி நமக்கு ஒரு கவலையே இல்லை. அப்படி ஒரு உரிமை இருக்கிறதாவே நமக்கு தெரியல. அப்படி ஒரு உரிமையை பற்றியே நமக்கு அக்கறை இல்லை. இப்போ எனக்கு கோபம் இருக்குல்ல, நான் விளையாடணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது. என் வாழ்க்கை ஒரு தடவை அப்படின்னா நான் தினமும் என்னால் ஒரு ஜிம்மில் போய் கடினமாக போராடி என்னுடைய உடல் எடையை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. என் உடல் ஆரோக்கியத்தை ஜிம்மில் போயெல்லாம் ஒர்க் அவுட் பண்ண முடியாது எல்லாராலையும். பெரும்பாலான மக்களால் ஜிம்மில் போயெல்லாம் கஷ்டப்படும். ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய உடல் எடையை, உடல் ஆரோக்கியத்தை என்னால் உடலை உறுதியாக்க முடியும், உடல் ஆரோக்கியத்தை என்னால் கண்டிப்பாக பாதுகாக்க முடியும் அப்படின்னா அதற்கான ஒரு வழி இருக்குது, மகிழ்ச்சியான வழி இருக்குது. இங்கே நிறைய விளையாட்டு மைதானம் இருந்ததுன்னா டெய்லி 1 மணி நேரம் விளையாடலாம். விளையாடினாலே நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். டெய்லி 1 மணி நேரம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் ஒரு நல்ல பாதுகாப்பான நடைபயிற்சி சாலைகள், அது மாதிரி இங்கே வந்து இப்போ ஒரு உடற்பயிற்சி கூடங்கள், ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக, விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்கள் ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, இப்படியெல்லாம் இருந்துட்டால் அதிலே அது ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கணும். ஒரு 50 ஆண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், 50 பெண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், 50 ஆண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம், 50 பெண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம், உடற்பயிற்சி கூடம், 50 ஆண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி கூடம், 50, அப்போ நிறையா இருக்கணும். மக்கள் வசிப்பிடங்கள் எல்லாமே வீட்டை விட்டு அவங்க வெளியில் வந்து இதெல்லாம் நம்முடைய உரிமைகள். அப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம குடும்பத்தினர், அவங்களுடைய அம்மா அப்பா அவங்க இன்னும் கூட கொஞ்ச நாள் உயிர் வாழ்வாங்க. 100 வயசு வரைக்கும் கூட உயிர் வாழ்வாங்க. இன்றைக்கி 80 வயசில் 70 வயசுக்குள்ளே வீட்டில் உள்ள அம்மா அப்பாலாம் செத்து போகிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் விளையாட்டு மைதானங்கள் கிடையாது. உடல் உழைப்பதற்கான ஒரு மகிழ்ச்சியாக உடல் உழைப்பதற்கான வாய்ப்பு. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது வந்து மன அழுத்தத்தை தரும். எல்லாராலையும் அது முடியாது. கொஞ்சம் 2-3 பேரால் தான் அது முடியும். எல்லாராலையும் முடியணும் அப்படின்னா அதற்கான வழி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மகிழ்ச்சியான வகையில் உடல் உழைப்பில் ஈடுபடுதல், மகிழ்ச்சியான வழிகளில் உடல் உழைப்பில் ஈடுபடுதல். இந்த விளையாடுறதுக்கு பாருங்கள், அது அவ்வளோ சந்தோஷத்தை தரும், மன அழுத்தத்தை குறைக்கும். விளையாடுறது, நீச்சல் அடிக்கிறது, நீச்சல் குளம் இருந்தால் நீச்சல் அடிக்கிறது, அதில் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் விளையாடுறது.
அப்புறம் உடற்பயிற்சி கூட வந்து கட்டணம் இல்லாமல் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கணும். அப்போ அதில் போய் ஏதாவது பயிற்சி எடுப்பாங்க. யோகாசனமாக இருக்கலாம், அது என்ன வித பயிற்சியோ அதில் ஒரு பயிற்சி. நீச்சல் குளம் இருந்துச்சுன்னா அதில் போய் நீச்சல் அடிப்பாங்க. நடைபயிற்சி சாலைகள், பாதுகாப்பான நடைபயிற்சி சாலைகள், வாகனங்களை பற்றின பயமே இல்லாமல் நம்ம சுதந்திரமாக தைரியமாக நடந்து போயிட்டு வர மாதிரி அது இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் ஆர்வம். பூங்காக்கள்லாம் இருக்கணும், வீட்டை விட்டு வெளியில் வருவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க. இப்படியெல்லாம் மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழலாம். இவ்வளோ உரிமைகள் நமக்கு இருக்குது. இதெல்லாம் நமக்கு 1% உரிமை கூட நமக்கு பூர்த்தி செய்யப்படவில்லை. நம்ம வாழாமலே வாழ்ந்து வாழ்க்கையை கடந்து போயிட்டுருக்கோம். விளையாடுவதற்கு வாய்ப்பே இல்லை. சோம்பேறியாகி உடம்பு குண்டாகி உடல் எடை அதிகமாகி அசிங்கமாகி போனது தான் மிச்சம். நமக்கு தாழ்வு மனப்பான்மையில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த லட்சணத்தில் யாரோ ஒரு அம்மா அவங்க தங்கம் கிடைக்கலையே, அவங்க தகுதி இழந்துட்டாங்களாம், அவங்களுக்கு 100 கிராம் குறைஞ்சி போச்சான், கூடி காமிச்சிருச்சான், அதனால அவங்க தகுதி இழந்துட்டாங்க. அதை பற்றி மக்கள் கவலைப்படுறாங்க. அதாவது ஆட்டுக்குட்டிகள்லாம் ஓநாயை பற்றி கவலைப்பட்ட மாதிரி இருக்குது. ஐயோ ஓநாய்களுக்கு ஆடு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஆட்டுக்குட்டிகள்லாம் கவலைப்பட்ட மாதிரி இருக்குது. உனக்கே வந்து உன்னுடைய நிலைமே மோசமாக இருக்குது. நீ மிக பரிதாபத்திற்குரிய ஒரு ஆளாக இருக்கிற. அவங்களாவது அவங்களுக்கு தங்கம் கிடைக்கலையேன்னு கவலைப்படுறியா? ஆனால் அந்த விளையாட்டு வீராங்கனை வந்து இந்திய அளவில் ஒரு பெரிய விளையாட்டு வீராங்கனை, அவங்களுக்கு நல்ல எல்லா வசதியும் இருக்குது, வீடு பெரிய வீடு இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது. ஆனால் அதை பற்றி கவலைப்படுற மக்களுக்கு உனக்கு விளையாடுறதுக்கு விளையாட்டு மைதானம் இருக்கா? கிடையாது. உனக்கு விளையாடுறதுக்கு விளையாட்டு மைதானம் இருக்கா? உன் பிள்ளைகள் விளையாடுறதுக்கு விளையாட்டு மைதானம் இருக்கா? இங்கே தெருவில் விளையாடுறாங்க, அந்த பால் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க அந்த சின்ன பசங்க. அந்த பால் வந்து சாக்கடை கால்வாய்க்குள்ளே விழுது. அந்த சாக்கடை கால்வாயில் அந்த பசங்க விளையாடுற ஆர்வத்தில் அந்த பால் எடுத்து திரும்பவும் லைட்டாக கழுவிட்டு விளையாடுறாங்க. பெற்றவங்க பார்க்குறாங்க, நீ விளையாடாத, நீ டாய்லெட்லலாம் அந்த சாக்கடையிலலாம் கை விடுற பால் எடுக்கிறதுக்காக, அதனால் நீ வந்து விளையாடாத. பசங்க விளையாடணுங்கிற அந்த அப்போ தான் மொபைல் ஃபோனில் விளையாண்டுட்டு இருக்காங்க. விளையாட்டு மைதானங்களை உருவாக்கிட்டால் மொபைல் ஃபோனில் ஏன் விளையாட போகிறாங்க? அப்போ அந்த மாதிரி நாமெல்லாம் நமக்கான உரிமைகள் எதுவுமே இல்லாமல் யாரோ ஒருவருடைய உரிமைகளுக்காக நாம் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளே கவலைக்குரியவர்கள், நம்மளே பரிதாபத்திற்குரியவர்கள். அது தெரியாமல் யாரையோ பற்றி நம்ம ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கோம். அவங்களுக்கு தங்கம் கிடைக்கல, அவங்களுக்கு தங்கம் கிடைச்சிக்கிறதுனால உன்னுடைய உடம்புல எந்த வகையில் ஆரோக்கியம் கூடி போகும்? நீ ஒரு மணி நேரம் டெய்லி விளையாண்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நல்ல உடல் உறுதி இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உன்னுடைய ஆயுட்காலம் அதிகமாகும். டெய்லி ஒரு மணி நேரம் விளையாண்டேன்னா உன்னுடைய ஆயுட்காலம் 20 வருஷம் கூடி போயிடும், 30 வருஷம் கூடிடும். உன்னுடைய அம்மா, அப்பா, பிள்ளைகள், தாத்தா, பாட்டி இவங்களுடைய ஆயுட்காலம்லாம் 100 வயசுக்கு மேலே வரைக்கும் உயிரோடு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி 70 வயசில் வாழ்கிறது, 70 வயசு வரைக்கும் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. 60 80 வயசு வரைக்கும் இல்லாமல் பெரிய சாதனை அது. காரணம், இன்றைக்கி ஆயுட்காலம் குறைஞ்சி போச்சுன்னா அதுக்கு நம்ம வீட்டுக்கு அருகில் கட்டணம் இல்லாமல் விளையாட்டு மைதானங்கள் இல்லை. ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக இல்லை.
விளையாட்டு மைதானங்கள், பூங்காக்கள் இல்லை, அப்புறம் நீச்சல் குளங்கள் இல்லை, உடற்பயிற்சி குளங்கள் இல்லை. இதெல்லாம் நம்முடைய உரிமை. நம்முடைய உரிமை. நம்ம இந்த நாட்டில் வாழ்கிறோம், நம்ம மகிழ்ச்சியாக வாழ்வதை இந்த நாடு தான் நம்மளை பார்த்துக்கணும். ஆனால் நம்முடைய உரிமை என்னங்கிறத பற்றியே நமக்கு கவலை இல்லை, நமக்கு அறிவு இல்லை, போதிய விழிப்புணர்வு இல்லை. அப்படிப்பட்ட நாமளே இங்கே மிகப்பெரிய வகையில் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். பல ஆண்டுகளாக, ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், யாரோ ஒருத்தருக்கு தங்கம் கிடைக்கலாமா, அதுக்கு நாம் ரொம்ப கவலைப்பட்டு கிடக்கிறோம். ரொம்ப இதுதான் அறியாமைன்றது.